வணக்கம். இது வந்து வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம், அப்புறம் க வேர்க்கடலை கொஞ்சம் எல்லாம் எடுத்து ஒரு ஒரு குழிக்கரண்டி தயிர் எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதெல்லாம் நறுக்கி அதில் போட்டு வந்து நல்லா அழகாக பச்சடி செஞ்சேன். பச்சடி, ரைத்தா என்ன வேணால் சொல்லலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு சும்மாவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டயட் பிளான் பண்ணுறவங்களாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சாதம் வச்சுட்டு சாதத்துக்கு சாதத்துலேயே போட்டு சாப்பிட்றலாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கு. அதே மாதிரி தோசைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி சும்மா வெறுமனே தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அதுதான். அப்புறம் எல்லாத்தையும் கொட்டிட்டு பச்சை மிளகா தாளித்தேன். அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.